மக்களே, பிக் பாஸ் சீசன் எயிட் இன்றைக்கி லைவில் வந்து ஒரே ஜாலியாக ஆடி பாடி ஒரே குதூகலமாக இருக்காங்க. நம்ம வர்ஷினி, ரியா, ராணவ் அண்டு நிறையா பேர், அப்புறம் இன்னும் நிறையா பேர், ஜாக்லின், இவங்க எல்லாமே, ம மஞ்சரி, இவங்க எல்லாருமே ஒரே ஒரு சிங்கிங்கில் சிங்கிங் காம்படிஷன் மாதிரி பயங்கரமாக ஆடுறாங்க. வர்ஷினி, ரியா பாட, பவித்ரா, ராணா ஆட, செமையாக இருக்குது, போயிட்டுருக்கு. ஸோ இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா நம்ம பசங்க டீம் சாப்பாடுக்கே வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பாவங்க, தீபக்லாம் ரொம்ப டென்ஷனில் இருக்கார். என்ன சமைக்கிறது எது சமைக்கிறதுனே தெரியாமல். ஒரு பால் ஒரு கப்பு பாலில் ஆறு ஆறு கப்பு தண்ணி ஊற்றி கலந்து கலந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இன்றைக்கி அவங்களுடைய நிலமை ரொம்ப மோசமாயிட்டிருக்கு. அன்சிதாலாம் ரொம்ப நொந்து போயிட்டாங்க. அப்படியே சாப்பாடு இல்லாமல் அந்த வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்கல்ல ஆர்ஜே ஆனந்திக்கிட்ட, பாவம் பசங்கள்லாம் ரொம்பலாம் சாப்பிட்றவங்க சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. நேற்று நைட்டு கூட சாச்சனா கூட ஒரு ரெண்டு கப்பு கேர்ள்ஸ் டீம்லேருந்து எடுத்துகிட்டு போய் பாய்ஸ்கிட்ட பாய்ஸ்க்கு வந்து தெரியாமல் போட்டிருப்பாங்க. அதை ரஞ்சித்து தான் பார்த்துருப்பாரு, மித்த பசங்க யாருக்கும் தெரியாது அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. அது ஒரு வேளை அது ரூல்ஸ் மீறிய செயலாக இருந்தாலும் பட் சாப்பாடுன்னு வரும்போது அதெல்லாம் பார்க்க முடியாது. ஸோ ஏற்கனவே பிக் பாஸ் வேறு வார்ன் பண்ணியிருப்பார் சாச்சனா கூட்டி விட்டதுக்கு. ஸோ இதை கூட ஒரு மனிதாபிமானத்தோடு போட்டாங்க அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். இன்னொரு சைடு இங்கிட்டு சாச்சனாவும் முத்துக்குமரன் பேசிக்கிட்டு இருக்காங்க. சாச்சனா முத்துக்குமரன் கேட்குறாங்க, இந்த வீக் என்னுடைய கிராப் ஏறி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. முத்துக்குமரன் அதுக்கு சொல்கிறாரு, அது தெரியல, பட் உன்னுடைய நீ வந்து மோல்ட் ஆகியிருக்க, நீ வந்து உன்னுடைய க்ரூம் ஆகியிருக்க நல்லா. போன வீக்கு விஜய் நான் சொன்னதை விட இந்த இந்த தடவை நீ நல்லா அவனை மாற்றிக்கிட்டு வெளியே தெரிகிற அப்படின்னு. நான் கூட அன் அன்சிதா கூட நாமினேட் பண்ணேன், ஏன்னா அவங்க வந்து வெளியே இன்னும் தெரியவே இல்லை, அதனால தான் நான் அவங்கள நாமினேட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பாப்போம் அந்த வீடியோ பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்கன்னு.
இந்த பாட்டுக்கு
டோலு டோலு தான் அடிக்கிறான்.
டோலு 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 அடிக்கிறான். ஏய், போதும், அடுத்து வா, டைலாமோ டைலாமோ காடு.
டைலாமா டைலாமா. Three two one start.
டலமோ டலமோ டல டல டலமோ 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 டல டல டலமோ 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 காலைக்கு ராத்திரி மே காதலே, காதலிக்கு ராத்திரி மேல் காதலே, தீக்குச்சிக்கு தனி மேலே காதலே.
ஏ
ஏ பாஸ்கர் என்னோட லவதபா, ஏ பாஸ்கர் என்னோட லவதபா.
ஏய் போடா.
Room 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 room. டலமோ டலமோ டல டல டலமோ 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 டலமோ. இதோட இது அடுத்த
உங்களை நான் நண்பர்களா சேர்த்துக்கா. இப்ப போன வாரமும் யாரோ என்னை பெஸ்ட் பெர்ஃபார்மர்னு சொன்னாங்க. இப்ப நான் உங்களை நண்பராக்கி கொள்ளாமையே என்னை பெஸ்ட் பெர்ஃபார்மர்னு அவங்க சொல்ல வைக்கிறாங்கன்னா அது எனக்கு மகிழ்ச்சி தான். ஏன்னா நான் உழைக்கிறது நல்லா இருக்கும் பட்சத்துல அது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா தேவில், அவ்வளவுதான்.
ம் ம்.
இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் வாய்ப்பு, இங்க இருக்கிற ஒவ்வொரு மணி நேரமும் நமக்கு வாய்ப்பு.
அது என்னமோ கரெக்டு தான்.
அதை நம்ம எப்படி பயன்படுத்துறோங்கிறதான் கேள்வி.
என்னோட கிராஃப் இன்க்ரீஸ் ஆகுது உங்களுக்கு தெரியுதா இல்லை தெரியலையா?
மோல்ட் ஆயிட்டு வர்ற
ம்
உன்னை நீ சரிப்படுத்தி. போன வாரம் இது வரைக்கும் நீ வந்ததுலேயே போன வாரம் தான் ஒஸ்ட் வீக்குன்னு சேதனை சொன்னதுக்கப்புறம் இந்த வாரம் நீ நீ அதை அப்படியே கண்டினியூ பண்ணாமல் நீ மாற்றிக்கிட்ட. இப்போ நான் ஏன் அன்ஷிதாவை சொல்கிறேன்னா, நாமினேட் பண்ணேன் சொல்லி தான் நாமினேட் பண்ணேன்.
ம் ம்
முதல்ல அன்ஷிதா அந்த கூட்டத்தில் அவங்க தெரியலையோன்னு நினச்சேன். இப்போ தெரியறதுக்காக அவங்க முயற்சியே பண்ணலைன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அவங்க அதுக்காக ஒரு முயற்சி பண்ணுறாங்களா, எஃபர்ட் போடுறாங்களான்னா எனக்கு தெரியல.
ம்
நம்மளாம் ஏதாவது ஒன்று பண்ணுறோம்ல, அவங்க பண்ணலை.
ம்
அப்போ அவங்க டிசர்வ் இல்லையோன்னு எனக்கு தோணுது.
ஆனா அன்ஷிதா நாமினேஷன்ல இல்ல இல்ல.
இந்த வாரம் இல்லை.